ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற ஸ்வீட் பேர் தேன்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப கஷ்டமான ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதை எப்படி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். உளுந்தங்கஞ்சிக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா உளுந்து பொடி, அதை எடுத்து இந்த மாதிரி பாருங்கள், சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து நைஸாக இருக்கணும். அப்படி நைஸான உளுந்து வந்து பாருங்கள், அங்கே கப்பு வச்சுருக்கோம், மெஷர்மெண்ட் கப்பு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதில் ஆஃப் கப்பு எடுத்துக்கோங்க. கருப்பு ஸ்கின்னோடு இருக்கிற உளுந்து தான் நான் எடுத்து பண்ணியிருக்கேன். இதை பற்றி வீடியோ பாருங்கள் போட்டிருக்கேன், பொடி பண்ணது உளுந்து பொடி எப்படி செய்வதுன்னு, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே கப்பில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப் அளவு மைதா, ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க, தூள் உப்பு. தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த மாவை. அதோட பதம் எப்படி இருக்கணும்னா, நம்ம பஜ்ஜிக்கு சுடுவோம் இல்லையா, அந்த பஜ்ஜி மாவு எப்படி பதம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு கெட்டினஸோட பதம் இருக்கணும். நான் வீடியோவில் பாருங்கள் காமிச்சிருக்கேன், அதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுடுங்க. ஏன்னா நம்ம அரிசி மாவு எல்லாம் பொடி தான் யூஸ் பண்ணுறோமா, அதனால் பதம் வர்றதுக்கோசரம் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விடணுங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பனை வெல்லங்க. பனை வெல்லம் தான் இதில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் தேன் குழல் அப்படின்னு பேர். பனை வெல்லத்தை நல்லா உடச்சி அந்த கப் இருக்கு இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் அதை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கோங்க. அதை பாகு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அந்த பதத்தை பாருங்கள், வீடியோவில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பனை வெல்லம் அப்படின்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சுங்க. தமிழில் பன்னாடை அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது. அது எதன் அடிப்படையில் வந்துச்சுன்னு தெரியுங்களா? பழங்காலத்தில் பனை ஓலையில் வந்து வடிகட்டுவாங்க, அதை தான் பன்னாடை அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டதை வச்சுக்கிட்டு நல்லதை வடிகட்டி கொடுக்கறது தான் அந்த பன்னாடையோட வேலை. ஆனால் இப்போ அதை வந்து கெட்ட வார்த்தையாக சொல்லிட்டாங்க. நிஜமாக பன்னாடை அப்படிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லைங்க, நல்ல சொல் தான். அந்த ஊற வச்சுருந்தோம் இல்லையா மாவை, அதை வந்து இப்போ ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு ஆயில் பேக்கெட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா மேலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓப்பன் பண்ணி. அதில் அந்த மாவை ஊற்றிட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டிடுங்க. ஒரு கயிறு இல்லைன்னா லப்பர் பேண்ட் எதையாவது போட்டு நல்லா கட்டிக்கோங்க. அந்த ஆயில் பக்கெட்டில் ஒரு கார்னரில் ஒரு குட்டியாக ஓட்டை போட்டுக்கோங்க. குட்டியானா நம்ம ஜிலேபிக்கு விடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு குட்டியாக வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க கட் பண்ணி. அப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் விட் விட்டுக்கோங்க. எந்த ஒரு சமையல் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நம்ம இப்போ ஜிலேபி விட போகிறோம். பாருங்க, வீடியோவில் காமிச்சிருக்கேன் இந்த மாவு ஊறினதுக்கப்புறம் எந்த பதத்துக்கு வந்திருக்குன்னு. அதை பாருங்கள், ஆயில் பேக்கெட்டில் கட் பண்ணி எடுத்து ஊற்றிக்கிறோம். அந்த அதில் மைதா வந்து கம்மியாக தாங்க யூஸ் பண்ணணும், ஜாஸ்தி யூஸ் பண்ணிடாதீங்க. அப்படி யூஸ் பண்ணால் அந்த மாவோட பதம் வந்து போயிடும், மொறுமொறுப்பு கொடுக்காதுங்க. மொறுமொறுன்னு இது கொஞ்சம் வந்தால் தான் நல்லாயிருக்கும் தேன்குழல். அதுவும் சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். நான் ஜிலேபி விடுற மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்டாக விட்டுக்கிறேன். ரவுண்டான ஷேப் வரலன்னா கூட பரவாயில்லைங்க, இது ஒரு அளவுக்கு ஷேப் வந்தால் போதும். இந்த மாதிரி சுட்டு அந்த பாருங்கள் நல்லா நுரைச்சிக்கிட்டு வருது இல்லையா அந்த சலசலப்பு, அதை அடங்கினதுக்கப்புறம் அதை எடுத்திங்கன்னா திருப்பி போட்டு வந்து மொறு மொறுன்னு அந்த தேன் குழலுக்கான குழல் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து நம்ம பாகு காய்ச்சி வச்சுருக்கோங்க இல்லையா, அதில் வந்து சும்மா அந்த சைடு இந்த சைடு பெரட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். அதில் ஊற விட்டுடாதீங்க. இந்த ஜிலேபியில் எல்லா இடத்துலையும் அந்த பாகு படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, தேன் குழல் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுதுன்னு பார்த்தீங்களா? முன்னெல்லாம் அதை மாவாட்டி செய்வாங்க. இப்போ நான் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.